நாங்கள் கிளம்பிட்டோம். மூணு பேர்.
நான் வந்து தூக்கியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து பர்த்லேருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நடப்பேன். Normal people. Hi friends, welcome back to my channel Nepali Ponnu Sanu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நாளைக்கு வந்து நாங்கள் மூணு பேர் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதுக்காக வந்து ரிஷபோட டேடி வந்து ட்ரெஸ்லாம் பேக்கில் வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. ரிஷப் வந்து கீழே படுத்துட்ருக்கான். அவனை வந்து தூங்க வச்சா தூங்கவே மாட்டேங்கிறான். நைட்டு பகல்லாம் தூங்குறான், இப்போல்லாம் நைட்டு வந்து தூங்க மாட்டேங்கிறான். நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் பேக்கில் வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். வெளியில் வந்து செம்மையாக மேகமூட்டமாக இருக்குது. நான் வானம், ஆனால் இருந்தாலும் மழை வரல. பட் மேகமூட்டம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து நாங்கள் நேபாள்லேருந்து கொண்டு வந்த அந்த லெமன் சிரப் இருக்கு இல்லையா, அது வந்து ஊட்டி விட்டோம். ஸோ அவனோட ரியாக்ஷன் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஊட்டுறோம். ரிஷப்போட க்யூட் ரியாக்ஷன் பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரே சிரிப்பு தான். ஒன் டைம் மட்டும் டேஸ்ட் பண்ணி விடுங்கன்னு சொன்னேன். அவர் வந்து நிறையா தடவை வந்து ட்ரை பண்ணிட்டாரு. மம்மி கிட்ட வந்து சஜஷன் கேட்டு தான் ட்ரை பண்ணுறோம். மம்மி வந்து எந்த எஃபெக்ட்டும் ஆகாது, நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு ஈவினிங் வந்து நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து ரிஷப் வந்து ஷூ வந்து வியர் பண்ணியிருக்கான். ஸோ எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் வியர் பண்ணி விடுறது, ஷூ வந்து வியர் பண்ணி விடுறது ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். மூணு பேர். ரொம்ப வெயில் இருக்கு இப்போ பாருங்க, வெயில் எப்படி இருக்கு, ஃபேஸ்லேயே வந்து வெயில் அடிக்குது.
கிளம்பல, இன்னும் பஸ்ஸு கிளம்பல. இதுதான் பஸ் ஸ்டாண்ட். வெயில்லாம் செம்ம வெயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது டபுள் சீட்டில் உட்காந்துருக்கோம். வண்டி கிளம்புனா கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்திருக்கும். எப்போ கிளம்புன்னு தெரியல.
பஸ்ஸு கிளம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வாங்கிட்டு வரலான்னு போனாங்க ரிஷபோட அப்பா. அதுக்குள்ள பஸ்ஸு கிளம்பிடுச்சு. வெயில் செம்ம வெயில்.
Bus வந்து கிளம்பிடுச்சு. மார்னிங் ஒரு லெவன் டுவெல் ஓ கிளாக் வந்து மேகமூட்டமாக இருந்துச்சு. ஆனால் மழை வரல. அப்போ வந்து கிளம்பலான்னு சொன்னேன். அப்போ வந்து ரிஷபோட டேடி வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கிளம்புனோமா. ஈவினிங் வந்து ஒரே வெயில். பஸ்ஸில் வேற ரிஷபோட டேடி வந்து நீ தாய் இல்லை இவனுக்கு, நான் தான் தாய் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே அவங்க தான் தம்பியை வந்து தூக்குவாங்க.
ரெண்டு விளாத்துக்குளம்.
நிறைய வீடியோஸில் வந்து ரிஷபோட டேடி தான் ரிஷப் வந்து தூக்கியிருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து தூக்கியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து பர்த்லேருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நடப்பேன். நார்மல் பீப்புள் நடக்கிற மாதிரி நடக்க மாட்டேன். ஸோ அதை வந்து அவர் வந்து குத்தி காமிச்சிட்டு இருந்தார், நீ வந்து அம்மா இல்லை, நான் தான் அம்மான்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஃபீலிங் வந்து இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எந்த வீடியோஸ்லேயும் வந்து இந்த விஷயம் சொல்லியிருக்க மாட்டேன். நம்ம மனித நேயத்தில் வந்து யாருமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து புண்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு வந்து மனசுலாம் அவ்வளோக்கா கஷ்டப்படாது. மனசு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வந்து பழகிடுச்சு இல்லையா? ஸோ நிறையா பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு காதில் கேட்பேன், ஒரு காதில் வந்து விட்டுருவேன். என்னோட சொந்தத்திலே வந்து யூடியூப்பில் வந்து இந்த விஷயம் நீ சொல்லியிருக்கலாம், உனக்கு வந்து கொஞ்சம் பரிதாபப்படுவாங்க எல்லாருமே, உனக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து அந்த மாதிரி கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் யூடியூப் வந்து மெமரிஸ்க்காக வந்து ஸ்டார்ட் பண்ணது. வீடியோஸ்லாம் அப்லோ அப்லோட் பண்ணோன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் போக போக வந்து நிறையா வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன். யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது, இப்படி வீடியோ போட்டுகிட்டே போனோன்னா ஏதாவது ஃப்யூச்சரில் வந்து ரெவன்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸ் வந்து பார்த்தேன். ஸோ நான் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போட்டேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் க்ரோ ஆகிருக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது. நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியலன்னாலும் டெய்லி ஒரு வீடியோ தான் வீடியோவாவது நம்மளால் போட முடியும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.